வணக்கம், நான் உங்கள் ஆய்வக நண்பன். கடந்த காணொளியில் நாம் சொல்லியிருந்தோம் அடுத்த வீடியோ HIV பற்றி என்று. இந்த வீடியோவில் நம்ம HIV பற்றி பார்க்கலாம். முடிஞ்சால் இதை ரெண்டு வீடியோவை நம்ம பார்க்கலாம். ட்ரீட்மெண்ட் சைடு நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஹெச்ஐவினா என்னன்னு பார்ப்போம். ஹெச்ஐவினா ஆக்சுவலாக ஹியூமன் இம்யூனோ வைரஸ், அதோட ஷார்ட் நேம் தான் HIV. நிறைய பேர் நினைக்கிறாங்க HIV வந்துருச்சுன்னா ஆளை கொன்றும் அப்படி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக HIV அப்படிங்கிற அந்த ஹியூமன் இம்யூனோ வைரஸ் ஆளை கொல்றது கிடையாது. அது வந்து நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியை கொல்றது. நம்மளோட இம்யூன்கிறது நம்மளோட எதிர்ப்பு சக்தி, அதாவது நம்மளோட காவலர்கள்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள பூரா காலி பண்ணிட்டா நம்ம மற்ற நோய்கள்லாம் ஈஸியாக வந்து பாதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ டயரியா வந்துச்சுன்னா அது கண்டினியூவாக இருக்கும். டிபி பாதிச்சிச்சுன்னா ரொம்ப பெருசாகிடும். காய்ச்சல் வந்துச்சுன்னா கண்டினியூவாக காய்ச்சல் இருக்கும். சளி வந்துருச்சுன்னா சளி கண்டினியூவாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து வர்றதுக்கு பேர் தான் எய்ட்ஸ், அதாவது அக்வயர்டு இம்யூனோ டிஃபிஷியன்சி சின்ட்ரோம், அதாவது எதிர்ப்பு சக்தி அற்ற மற்ற நோய்களின் தொகுப்பு, அதைத்தான் நம்ம எய்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எய்ட்ஸுங்கிற ஸ்டேஜுக்கு யாருமே போக போகிறதில்ல. அந்த அளவு நம்ம மெடிக்கல் டெக்னாலஜி நல்லாவே வளர்ந்துருச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து HIV டெஸ்டிங்கை பற்றி பார்ப்போமா? டெஸ்டிங்க்கு நிறைய மெத்தட் இருக்குது. எப்பப்போ என்னென்ன டெஸ்ட்டு பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ நமக்கு இன்றைக்கி HIV தொற்று ஏற்படுது அப்படின்னா இன்னையிலேருந்து 72 ஹவர்ஸ், அதாவது 3 நாளைக்கு நம்ம எந்த டெஸ்ட்லையுமே அதை டிடெக்ட் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் பாலிமரிஸ் செயின் ரியாக்ஷன், அதாவது PCR மெத்தடில் நம்ம டெஸ்ட்டில் நம்ம ஹெச்ஐவியை டிடெக்ட் பண்ணலாம். பட் அதுலேயுமே ரெண்டு விதமான டெஸ்ட்டு இருக்குது பிசிஆரில். ஒன்று டிஎன்ஏ டெஸ்ட்டு, ஒன்று ஆர்என்ஏ டெஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு அந்த 72 ஹவர்ஸ்லேருந்து 30 நாளைக்குள்ளார நம்ம பார்க்க வேண்டிய பரிசோதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா HIV DNA PCR. அந்த 30 நாளைக்கு அப்புறம் அடுத்த 60 நாள் வரைக்கும், 30 நாள்லேருந்து 60 நாளைக்குள்ளாரனா நம்ம பார்க்க வேண்டிய பரிசோதனை ஆர்என்ஏ PCR. அந்த 60 நாள்லேருந்து 90வது நாள், அதாவது 3 மாதத்துக்குள்ளார நம்ம பார்க்க வேண்டியது எலைசா 4th generation, அதாவது ஆன்டிஜென் ஆன்டிபாடியோடு சேர்த்து வர்ற எலைசா அல்லது வெஸ்டர்ன் பிளாட். வெஸ்டர்ன் பிளாட்டில் அது மற்ற ஆன்டிஜனை சேர்த்து டிடெக்ட் பண்ணும், அதனால் வெஸ்டர்ன் பிளாட். பட் 3 மாதம் கழித்து நமக்கு எக்ஸ்போசர்லேருந்து 3 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம எந்த டெஸ்ட் வேணுமானும் பண்ணலாம். சாதாரண கார்டில் கூட தெளிவாக நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். பட்டு எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம பார்க்குற எலைசாலையும் கார்டு மெத்தட்லையும் நம்ம ஆன்டிபாடியை தான் டிடெக்ட் பண்ணுறோம். பட்டு வெஸ்டர்ன் பிளாட்லேயும் பிசிஆர்லேயும் டைரெக்டாக ஆன்டிஜனை நம்ம டைரெக்டாக டிடெக்ட் பண்ண முடியாது. பட் ஆன்டிஜனில் காம்பினேஷனாக இருக்கிற ப்ரோட்டீன், அதாவது சொமேட்டிக் ஆன்டிஜன் அந்த சுற்றி இருக்கிற ப்ரோட்டீனை டிடெக்ட் பண்ண முடியும். அதுதான் நம்ம பிசிஆர்லேயும் வெஸ்டர்ன் பிளாட்லேயும் நம்ம டிடெக்ட் பண்ணுறோம். இப்போ ஒவ்வொரு மெத்தட்லேயும் இருக்கிற அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் பார்ப்போம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம கார்டு மெத்தட். நம்ம எல்லோரும் கார்டு மெத்தடு, ஸ்பாட் மெத்தடு அப்படின்னு சொல்கிறோம். ரியலாக அதோட பேர் வந்து இம்யூனோ குரோமட்டோகிராஃபி. அதாவது அந்த கலரை பேஸ் பண்ணி பார்க்குற சீராலஜிங்கிறத தான் இம்யூனோ குரோமட்டோகிராஃபி அப்படிங்கிறோம். அதில் ரெண்டு மெத்தட் இருக்குது. அதில் ஒன்று வந்து ஃப்ளோ த்ரூ ஃபார்மேட்டு, இன்னொன்று லேட்ரல் ஃப்ளோ ஃபார்மேட்டு. இந்த ஃப்ளோ த்ரூ ஃபார்மேட்டில் நம்ம 2-3 ரீஏஜெண்ட்டை ஒரே டயத்தில் அதே கேசட்டில் நம்ம ஆட் பண்ணலாம். சிம்பிளாக எக்ஸாம்பிளாக சொன்னோம்னா நம்ம ட்ரைடாட் மெத்தடு, அது வந்து வெர்டிக்கலாக இருக்கும். ஃபஸ்ட்டு பஃபர் விடுவோம், அப்புறம் காஞ்சுகேட் விடுவோம், திரும்பி பஃபர் விடுவோம், அதுக்கு முன்னாடி சீரம் விடுவோம். இது தனித்தனியாக ஒவ்வொரு ரியேஜெண்ட்டாக ஆட் பண்ணுறது எல்லாமே ஃப்ளோ த்ரூ, எல்லாமே உள்ளுக்குள்ளார போய் அப்சர்வேஷன் ஆகும். இன்னொன்று லேட்ரல் ஃப்ளோ ஃபார்மேட்டுங்கிறது வேறு ஒன்றும் கிடையாது, நம்ம போடுற ட்ரைலைன், அதாவது சாம்பிளை நம்ம ஸ்ட்ரிப்பாவோ இல்லை கேசட்டாவோ யூஸ் பண்ணுவோம். ஒரு இடத்துல சீரத்தை ஆட் பண்ணிட்டோம்னா வேறு எந்த ரியேஜெண்ட்டும் ஆட் பண்ண மாட்டோம். சீரமும் பஃபரும் மட்டும் இல்லை ப்ளட்டும் பஃபரும் மட்டும் ஆட் பண்ணுவோம். அது அப்படியே ஃப்ளோ ஆகி அந்த கடைசி வரைக்கும் போகும். இடையில காஞ்சுகேட் எல்லாமே கோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து லேட்ரல் ஃப்ளோ அப்படிங்குவாங்க. பட் ஸ்க்ரீனிங்க்கு லேட்ரல் ஃப்ளோவை நம்ம யூஸ் பண்ணலாம். பட் கன்ஃபர்மேஷனுக்கு ஃப்ளோ த்ரூ மாடலில் ஏதாவது ஒரு, அதாவது ட்ரைடாட்டோ இல்லை ட்ரை ஸ்பாட்டோ ஏதாவது ஒரு மெத்தடில் நம்ம கன்ஃபார்ம் பண்ணி தான் பாசிட்டிவ் கேஸை நம்ம ரிலீஸ் பண்ணணும். பட்டு ஹைலி சென்சிட்டிவ் அப்படின்னா நம்ம எலைசாவில் போகிறது தான். எலைசாவில் இப்போ first generation, second generation, third generation, இன்றைக்கி ஃபோர்த்து ஜென்ரேஷன், அதாவது ஆன்டிஜன் ஆன்டிபாடி கோட்டோட எலைசா கிட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அது நமக்கு ரொம்ப ஹைலி சென்சிட்டிவ் மெத்தடு. பட் என்னென்னா டைமிங் ரொம்ப எடுக்கும், பட்டு அக்யூரேட்டாக இருக்கும். நம்ம எலைசா பற்றி தனியாக இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். பட் எலைசா மெத்தடை தான் நிறைய டாக்டர்ஸு கன்ஃபர்மேட்டிவாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ அதை விட அட்வான்டேஜாக சிஎம்ஐஏ இல்லாட்டி கிளியா மெத்தட்லேயே வந்துருச்சு. அதுவும் பக்கா அக்யூரஸியாக நமக்கு ரிப்போர்ட்டை கொடுக்குது. அடுத்து நம்ம பிசிஆர் பற்றி பார்க்கலாமா? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ பிசிஆரில் வந்து ஏர்லி டிடெக்ஷனுக்கு டிஎன்ஏ பிசிஆர், அதுக்கப்புறம் லேட் டிடெக்ஷனுக்கு, அதாவது 1 மந்த்துக்கு அப்புறம் நம்ம ஆர்என்ஏ பிசிஆர் எப்பயுமே பார்ப்போம். அதே போல் ட்ரீட்மெண்ட் சைடு போகும்போது ஆர்என்ஏ வைரல் லோடு தான் நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். ஸோ இது வந்து ஓரளவுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். நம்ம PCR பாசிட்டிவ்னாலே 100% கன்ஃபர்ம்டு பாசிட்டிவ்னு நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ நம்ம ட்ரீட்மெண்ட் சைடு PCR எவ்வளோ யூஸ் ஆகுது, அதே போல் வைரல் அது CD3 CD4 CD8 எவ்வளோ யூஸ் ஆகுதுங்கிறத நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். இதில் விட்டு போன விஷயம்னு பார்த்தீங்கன்னா western blot. So western blot நம்ம ரெண்டாவது மாதத்துலேருந்து நம்ம பார்க்கலாம். அதில் நம்மளோட ஹெச்ஐவியோட கை, கால், கண், மூக்கு என்னடா அப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? அப்படி கிடையாது. அதோட எல்லா ப்ரோட்டீனையும் அதோட என்வலப் ப்ரோட்டீனான GP120 and GP160, அப்புறம் P24, அதாவது நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற போல் ஆன்டிஜனான P24, P56, P31, இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ரோட்டீனையும் டிடெக்ட் பண்ணும். ஸோ அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு வெஸ்டர்ன் பிளாட்டில் அக்யூரேட்டான ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கும். ஸோ என்னென்ன டெஸ்ட்டு போடலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த டெஸ்ட்லாம் எப்படி யூஸ் ஆகுதுங்கிறதையும் எப்படி ட்ரீட்மெண்ட் சைடு போகுதுங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். உங்கள் ஆய்வக நண்பன்.